ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த திங்கட்கிழமை காலையில் நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. இன்னொரு வாரம் நம்ம விட்டு கடந்து போயிடுச்சு. ஒரு புதிய வாரத்துக்குள்ளே பிரவேசிக்கிறோம். இந்த வாரமெல்லாம் தேவனாய கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, பலனாயிருப்பீர்களாக, கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பீர்களாக. யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தை குறித்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை நான் உங்களிடத்தில் பேசினேன். அதாவது கர்த்தர் நமக்குள்ளும் நாம் அவருக்குள்ளும் வாழ்கிற காரியம், நம் கர்த்தருக்குள்ளும் அவருடைய வசனம் நமக்குள்ளும் வாழ்கிற காரியம். அவர் திராட்சை செடி, நம் கொடிகள். கனி கொடாது இருக்கிறதான கிளைகளெல்லாம் அவர் வெட்டி போடுறார். கனி கொடுக்கிற கிளைகள் இன்னும் அதிக கனிகள் கொடுக்கும்படி அதை அவர் சுத்தப்படுத்துகிறார். தேவன் நம்மை சுத்தப்படுத்துகிறார் என்றால் நம்ம இன்னும் அதிக கனிகளை கொடுக்க போகிறோம் என்று அர்த்தம். இப்படி சொல்லிட்டே வரும்போது 7ஆம் வசனத்துல, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு கொடுக்கப்படும். So if you abide in me and my words abide in you, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகளும் நிலைத்திருந்தால், நல்ல சங்கமம் ஆயிடுச்சு. நானும் அவருடைய வார்த்தையும் ஒன்றாய் இணைந்துட்டோம். நானும் என் கர்த்தரும் ஒன்றாய் இணைந்து விட்டோம். அப்படியானால் நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ, பிரைஸ் the Lord, நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அதோடு மாத்திரமல்ல, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால், அவரிடத்துல கேட்கறதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது மாத்திரமல்ல, அவரிடத்துல கேட்டுக்கொள்ளதை பெற்றுக்கொண்டதினாலே நாம் ரொம்ப கனிகளை கொடுப்போம். அதாவது பெரிய சாட்சிகளா இருப்போம். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார், எனக்கும் சீஷராயிருப்பீர்கள். இந்த திங்கட்கிழமை நம்முடைய அனுபவம் என்னவா இருக்க போறது? அதிக கனிகளை கொடுப்போமா? கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? கர்த்தருக்கு சீஷராயிருப்போமா? இதெல்லாம் செய்யணுமானா ஒரே ஒரு வழிதான், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால். முதல்ல கேட்டுக்கொள்வது எதுவோ அதெல்லாம் செய்யப்படும். அதிக கனிகளை கொடுப்பீர்கள், என் பிதா மகிமைப்படுவார், நீங்கள் சீஷராயிருப்பார்கள். இந்த நான்கு அனுபவத்தை இந்த நாளில் நாம் அனுபவிக்க தேவனாய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு தந்த இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகளின் வழியாக நாங்கள் நடந்து அதில் சொல்லப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்தபடியாலும் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தருக்குள்ளே நிலைத்திருங்கள், வார்த்தைகள் உங்களிலே நிலைத்திருக்கட்டும். நீங்கள் கேட்டுக்கொள்வது உங்களுக்கு கொடுக்கப்படட்டும். மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். கர்த்தர் மகிமைப்படுவார், அவருடைய சீஷராயிருப்பீர்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.